ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்துல மூன்றாவது இயல் விரிவானம் தான் பார்க்க போறோம். தலைப்பு என்னன்னு பாருங்க, ஒளி பிறந்தது. இதுதான் வந்து தலைப்பு. அப்துல் கலாமுடன் நேர்காணல். அப்துல் கலாம் ஐயா இருக்காருல்ல, அவரோட நேர்காணல் வந்து என்னன்னா பங்கு பெறுற மாதிரி வந்து என்னன்னா மாணவர்கள்லாம் வந்து பங்கு பெறுற மாதிரி ஒரு வந்து என்னன்னா ஒரு பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் வந்து என்னன்னா மிகவும் அன்பு கொண்ட மனிதர் யாருன்னா நம்மளுடைய மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள். மாணவர்கள் முன்னேற பல வழிகளை வந்து என்னன்னா எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய பிறந்த தினத்தையே வந்து என்னன்னா மாணவர்கள் தினமா தான் கொண்டாடுறாங்க. எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது அவர் கனவாக இருந்தது. எதிர்காலம் பற்றி கனவு காணணும், அப்புறமா என்னன்னா கனவு காண்றதோட நிப்பாற்றக்கூடாது, அதை அடையணும், அந்த இலக்கை வந்து அடையணும் அப்படின்னு வந்து என்னன்னா அதுதான் வந்து அவர் சொன்னார் எல்லார்ட்டையும். கனவு காணுங்க, அப்புறமா என்னன்னா அந்த கனவை வந்து என்னன்னா அடையிறதுக்கு போராடுங்க அப்படின்னு தான் வந்து சொன்னாரு. மாணவர்களோடு பேசுவதை மிகவும் விரும்பிய அவரை சந்தித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? வாருங்கள், அவரிடம் கேட்டிடலாம், அறிவியலை கற்றிடலாம். இப்ப என்னன்னா மாணவர்களை வந்து சந்திச்சு அவங்களோட பேசுறது அப்படின்றது அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால வந்து என்னன்னா அவர் என்ன பேசுவார் மாணவர்களை சந்திச்சா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இடம் வந்து என்னன்னா தொழில்நுட்ப கண்காட்சி நடக்கிற இடம். மாணவர்கள் தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குகளை ஒவ்வொன்றாக பார்வையிட்டு கொண்டே வந்து வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருக்கும் கலாம் அரங்கு என்னும் பெயர் பலகை அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கிறது. தொழில்நுட்ப கண்காட்சிக்கு வந்து என்னன்னா மாணவர்கள் வந்திருக்காங்க. அங்க வந்து என்னன்னா நிறைய அரங்குகள் இருக்கு. அங்க கலாம் அரங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரங்கு வந்து இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து என்னன்னா மாணவர்களோட கவனத்தை அது ஈர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. அரங்கினுள் ஆர்வத்துடன் வந்து என்னன்னா மாணவர்கள் நுழையிறாங்க. அங்கு அப்துல் கலாமின் புகைப்படங்கள் வந்து என்னன்னா காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கு. அங்க வந்து நிறைய அப்துல் கலாமோட புகைப்படங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவற்றை பார்வையிட்டு முடித்த நேரத்தில் அங்கு ஒரு பெரிய திரை வந்து இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா போட்டோஸையும் பார்த்துட்டு வராங்க. அங்க வந்து ஒரு பெரிய திரை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த திரையை வந்து எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அரங்க பொறுப்பாளர், அந்த அரங்கத்தோட பொறுப்பாளர் என்ன பண்றாருன்னா மாணவர்களை இங்க வாருங்க, இங்க எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மாணவர்கள் எல்லாரும் வந்து என்னன்னா அந்த திரை, பெரிய திரை இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா வந்து கூடி நிக்கிறாங்க. அரங்க பொறுப்பாளர் என்ன சொல்றாரு பாருங்க, அப்துல் கலாம் அவர்களை நீங்கள் காண வேண்டுமா அப்படின்னு வந்து கேக்குறாரு. நீங்க பார்க்கணுமா அப்துல் கலாம் அவர்களை அப்படின்னு வந்து கேக்குறாங்க. மாணவர்களும் வந்து என்னன்னா கலாம் ஐயாவை எப்படி நாங்க பார்க்க முடியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உடனே அரங்க பொறுப்பாளர் வந்து பாருங்க என்ன சொல்றாங்கன்னு, பொறுங்கள், கலாம் ஐயா இதோ வந்துடுறாரு, இதோ வர்றாரு பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த திரை இருக்குல்ல, பெரிய திரை, அதுல வந்து அப்துல் கலாம் வந்து தோன்றுறார். மாணவர்கள்லாம் கலாம் ஐயா எங்கள் வினாவுக்கு வந்து என்னன்னா விடை தருவாரா, நாங்க கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் சொல்வாரா அவரு, நாங்க கேட்கிற வினாக்கெல்லாம் வந்து எங்களுக்கு விடை கொடுத்து வந்து சொல்வாரா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. உடனே அரங்க பொறுப்பாளர் வந்து என்னன்னா நிச்சயம் பதில் தருவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம்.
அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, மாணவர்கள் வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, நான் கேட்கிறேன், நான் தான் முதலில் கேட்கிறேன், எது கேட்டாலும் பதில் சொல்வாரா. மாணவர்கள் வந்து அவங்களுக்குள்ளே வந்து யார் ஃபர்ஸ்ட் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆரவாரமா வந்து என்னன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படிதான் வந்து கலாம் ஐயா வந்து திரையில தோன்றியிருக்காரு. இந்த ஸ்கிரீன்ல வந்து தோன்றாரு. கீழே மாணவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. வணக்கம் குழந்தைகளே அப்படின்னு வந்து அவர் சொல்றார். அரங்கு பொறுப்பாளர் பாருங்க, பொறுங்கள், உங்கள் வினாக்களை ஒவ்வொருவராக திரையை நோக்கி சத்தமாக கேளுங்கள், ஐயா பதில் தருவார். ஃபர்ஸ்ட் என்னன்னா எல்லாரும் அமைதியா இருங்க, உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னா வந்து என்னன்னா திரையை நோக்கி கேளுங்க, சத்தமா கேளுங்க, ஐயா வந்து பதில் சொல்வார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அருண்மொழி அப்படின்றவங்க தான் ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க. முதல் கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது ஐயா அப்படின்னு வந்து கேட்கிறார். ஃபர்ஸ்ட் என்ன அருண்மொழி அப்படின்ற பையன் கேட்கிறான்னா, அறிவியல் மேல உங்களுக்கு இவ்வளவு ஈடுபாடு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கலாம்கிட்ட கேட்கிறாங்க. அப்துல் கலாம் வந்து பதிலளிக்கிறார். அப்துல் கலாம் பாருங்க என்ன சொல்றாரு, நான் 10 வயது சிறுவனாக இருந்தபோது என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். 10 வயசு அப்படின்னா கிட்டத்தட்ட 5th standard 5வது படிச்ச போது என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல் ஆசிரியர், அவரோட அறிவியல் ஆசிரியர் பாத்தீங்கன்னா பறவைகள்லாம் எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா விவரிச்சு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அன்று முதல் என்னன்னா வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கை குறிக்கோள் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்றாரு. அதுவே என்னோட அறிவியல் ஆர்வத்தோட தொடக்கமா வந்து அதுதான் இருந்துச்சு. அவரோட 10 வயசுலயே என்னன்னா அவரோட அறிவியல் ஆர்வத்தை வந்து என்னன்னா தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேன்மொழி அப்படின்றவங்க என்ன கேக்குறாங்கன்னு பாருங்க. அடுத்து நான் கேட்கட்டுமா, உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நூல் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்துல் கலாம் சொல்றாரு பாருங்க, தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். தமிழ்ல திருக்குறள் வந்து எனக்கு மிகவும் பிடித்த நூல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு மிகச்சிறந்த திருக்குறள். அறிவு அப்படின்றது என்ன அப்படின்னா, அறிவுனா என்னது, சிறந்த அறிவு வந்து என்னன்னா அற்றம் காக்கும் கருவி. அறிவு என்ன பண்ணுமா, அறிவு இருந்துச்சுன்னா வந்து என்னன்னா அதுவே நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செருவார் அப்படின்னா பகைவர்னு அர்த்தம். செருவார்னா பகைவர்னு அர்த்தம். செருவாருக்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பகைவரும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்மள்ட்ட இருக்க அறிவை வந்து நம்மள்ட்ட பிடுங்கிக்க முடியாது. இப்ப செல்வம் இருந்துச்சு, வேற ஏதாவது பொருள் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருந்து பிடுங்கிக்க முடியும். ஆனா அறிவை யாராலையும் வந்து பிடுங்கிக்க முடியாது. அதனாலதான் என்ன சொல்றாருன்னா திருவார் பகைவருக்கும் உள்ள போய் என்னன்னா அழிக்க முடியாத ஒரு அரண், ஒரு பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்றாரு. அறிவு அப்படின்றது என்னும் குறள் வந்து என் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த குறளை வந்து என்னன்னா பெருமையா சொல்றாரு. அது போல என்னன்னா லிலியன் வாட்சன் அப்படின்றவரை எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. லிலியன் வாட்சன் அவர் பேரு.
லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்ற நூலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூன்றையும் பெற்றேன். அதை படிச்ச போது, அந்த நூலை படிச்ச போது எது மூன்றையும் பெற்றேன்னு சொல்றாரு? அறிவு பெற்றாரு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி, இது மூணுமே எனக்கு கிடைச்சது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது அப்துல்லான்ற பையன் பாருங்க, நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு வந்து ஏவுகணை சோதனை தானே அல்லவா அப்படின்னு வந்து கேக்குறான். அப்துல்லா பையன் என்ன கேக்குறான் அப்படின்னு பாருங்க. நீங்க மிகவும் வந்து என்னன்னா அப்துல் கலாம் இதுக்குதான் ரொம்ப மகிழ்ச்சியா அடைஞ்சிருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம். நம்ம வந்து என்னன்னா, ஏன்னா நம்மளோட இலக்கு வந்து அதுதானே. அவர் வந்து என்னன்னா பறக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஸோ அதனால வந்து என்னன்னா, அதனால வந்து ஏவுகணை சோதனை தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கேட்கிறான். மிகவும் மகிழ்ந்த நினைவு ஏவுகணை வந்து சோதிச்சாங்கல்ல, அப்துல் கலாம் தான் வந்து என்னன்னா ஹெட்டா இருந்தாரு, அப்ப சோதிச்சாங்க, அந்த நிகழ்வு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கேட்கிறான். உடனே அதுக்கு அப்துல் கலாம் என்ன சொல்றாருன்னு பாருங்க, இல்லை அப்படின்னு சொல்றாரு. போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள், இங்க பாருங்க இந்த பிக்சர்ல போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள்லாம் காமிச்சிருக்காங்க. அப்துல் கலாம் நின்றுட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, இல்லை, போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள் 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டேன். போலியோவால பாதிக்கப்பட்டவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை வச்சுட்டு வந்து என்னன்னா நடந்துகிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ரொம்ப சிரமப்பட்டு அவங்க நடந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழை அப்படின்ற ஒரு இழை வச்சு என்னன்னா 300 கிராம் எடையில செயற்கை கால்கள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. கார்பன் இழையை வச்சு என்ன பண்றாங்கன்னா 300 கிராம் எடையுள்ள செயற்கை கால்கள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. 3 கிலோக்கும் 300 கிராமுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதனை அணிந்து அவர்கள் வந்து என்னன்னா மகிழ்ச்சியா வந்து இருந்தாங்க. அதுதான் என்னோட வாழ்க்கையில வந்து என்னன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு ஏவுகணை சோதனையை விட அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது செயற்கை காலில் வந்து என்னன்னா பொருத்திக்கிட்டு நடக்கும்போது ரொம்ப வெயிட்டா இருந்தா அவங்க பொருத்திக்கிட்டு நடக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். 3 கிலோ எடை அப்படின்னா கஷ்டமா இருந்துச்சு. 300 கிராம் இருக்கும்போது வந்து என்னன்னா ஈஸியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. கார்பன் இழையை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. அந்த சம்பவம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது இளம்பருதின்ற பையன் என்ன கேட்கிறான் பாருங்க, ஐயா சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக எதை வந்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான் இளம்பருதி. அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, உணவு உற்பத்தியில வந்து நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. உணவு என்னன்னா நம்மளே வந்து என்னன்னா நம்மளுக்கு தேவையானதை தயாரிச்சுக்கிறோம், அதனால தன்னிறைவு அடைஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, தகவல் தொழில்நுட்ப துறையில் மிகுதியான வளர்ச்சியை பெற்றுள்ளோம். தகவல் தொழில்நுட்பம்னா இது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தொழில்நுட்ப துறையில வந்து என்னன்னா மிகுதியான வளர்ச்சியை பெற்றிருக்கோம் ஐடி துறையில அப்படின்னு சொல்றாங்க. எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. எந்த விதமான செயற்கைக்கோளும் இருந்தாலும் சரி, இப்ப செயற்கைக்கோள் உருவாக்குறது மட்டும் முக்கியம் இல்ல, செயற்கைக்கோள்ல விண்ணில ஏவணும், அந்த விண்ணில ஏவுற திறனும் என்னன்னா நம்ம கிட்ட இப்ப இருக்கு. எந்த வகையான செயற்கைக்கோளா இருந்தாலும் சரி, அது ஏவும் திறன் வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு.
அடுத்தது பாருங்க, அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னணியில் உள்ளோம். அணு உலைகள்லாம் பயன்படுத்தி அணு மின்சாரம் வந்து என்னன்னா உருவாக்குறாங்க. அதுலயும் வந்து நம்ம முன்னிலையில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாரு. நவீன மருந்துகள் அப்படின்னா இப்ப நம்ம யூஸ் பண்ற மெடிசன்ஸ்லாம் இருக்குல்ல, அது பாரம்பரிய மருத்துவ முறையும் ஒரு பக்கம் என்ன நவீன மருந்தும் வந்து என்னென்ன டெவலப் ஆகுது, பாரம்பரிய மருத்துவ முறையும் என்னென்ன வளர்ச்சி அடையுது அப்படின்னு வந்து சொல்றாரு. பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி, பிருத்திவி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் அதுலயும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அக்னி அப்புறம் பிருத்திவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏவுகணை எல்லாம் வந்து என்னன்னா செலுத்தி என்னன்னா வெற்றி பெற்றிருக்கோம் அதுலயும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவற்றையெல்லாம் என்னன்னா நான் இந்தியாவோட சாதனையா கருதுறேன் அப்படின்னு வந்து அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நீலன் அப்படின்ற பையன் வந்து என்ன கேட்கறான் பாருங்க, இந்த அளவுக்கு முன்னேறியுள்ளோம், ஆனால் மனிதர்கள் பல நோய்களால பாதிக்கப்படுறாங்களே, அவற்றுக்கான மருந்துகளே இல்லையே, அவற்றை கண்டுபிடிக்க எந்த மாதிரியான ஆய்வு வந்து நடைபெறுது அப்படின்னு வந்து அந்த பையன் கேட்கறான். நீலன் என்ன சொல்றான்னா, இந்த அளவு நம்ம முன்னேறிருக்கோம், இருந்தாலும் சில வியாதிகள், சில நோய்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் மருந்தே இல்லையே, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த மருந்து எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து என்னன்னா ஆய்வுலாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு வந்து கேட்கறான் அந்த பையன். அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, கடலுக்கு அடியில் மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள் இருக்கு, உயிரினம் இருக்கு. கடலுக்கு கீழே பாத்தீங்கன்னா மனுஷனால கண்டறிய முடியாத ஏராளமான தாவரங்கள் இருக்கு, ஏராளமான பிளான்ட்ஸ் இருக்கு, நிறைய உயிரினம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவற்றிலிருந்து புதிய மூலக்கூறுகளை பெற முயற்சிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து புதுசா மருந்து தயாரிக்கிறதுக்காக வந்து என்னன்னா பயன்படுத்தி என்னன்னா ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க கடலுக்கடியிலலாம் அப்படின்னு சொல்றாரு. அவை வெற்றி பெறும்போது எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கும் மட்டுமில்லாமல் இனி வரும் புதிய நோய்களுக்கும் கூட தடுப்பு மருந்து கண்டறியப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த புதிய புதிய மூலக்கூறுலாம் வந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது வெற்றி அடையும் போது என்னன்னா எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோயெல்லாம் இருக்குல்ல, அதை தாண்டி வந்து என்னன்னா இன்னும் புதுசா புதுசா புதுசு புதுசா நிறைய நோய்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த நோய்களையும் வந்து தீர்க்கிறதுக்கான மருந்து வந்து கண்டுபிடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாரு. அடுத்து பாருங்க, வளர்மதி அப்படின்ற பொண்ணு என்ன கேக்குறான்னா, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள் ஐயா? 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, 3 சிறப்புகளை பெற்றிருக்கும் என்று நம்புகிறேன். 3 சிறப்புகள் வந்து இந்தியா கண்டிப்பா பெற்றிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னென்னு பார்ப்போம். 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததை போல வலுவான கல்வி முறை இருக்கும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி குப்தர்கள் காலத்துல குமாரகுப்தர் அப்படின்றவர் தான் அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவனாரு. பீகார் மாநிலத்துல இருக்கு.
இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வலுவான கல்வி முறை மாதிரி இருக்கும் இந்தியால அப்படின்னு சொல்றாரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். நம்ம யூஸ் பண்ற அனைத்து இயற்கை வளங்கள் எல்லாமே தீர்ந்திருக்கும். ஆயினும் என்னன்னா நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். இருந்தாலும் என்னன்னா நம்ம தயாரிச்சு செயற்கைக்கோள்கள் அமைச்சிருக்கோம்ல, இதெல்லாம் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். இதை வச்சு நம்ம வந்து என்னன்னா மின்சாரமா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை வளங்கள்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னா நிலக்கரி மூலயமா நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா மின்சாரம் தயாரிக்க முடியாது. அதனாலதான் அவர் இப்படி சொல்றாரு. அடுத்தது மூணாவதா என்ன சொல்றாரு பாருங்க, செவ்வாய் கோவிலில் வந்து மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து செவ்வாய்க்கோளை வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியால இருந்து மங்கள்யான் அப்படின்ற சொல்லிட்டு ஒரு செயற்கைக்கோளையும் வந்து அமைச்சு வச்சாங்க. இந்த செவ்வாய்க்கோள்ல வந்து மனித இனமே இன்னும் 100 வருஷத்துல குடியிருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு அப்துல் கலாம் அவர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா மேரி அப்படின்ற பொண்ணு கேக்குறா, செவ்வாய்க்கோளில் மனிதன் வாழ முடியுமா? சரி, எங்களையெல்லாம் எப்பொழுது நிலவுக்கு அழைத்து செல்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. செவ்வாய்க்கோள்ல வந்து மனிதன் வந்து வாழ முடியுமா அப்படின்னு வந்து அந்த பொண்ணு கேக்குறா. அது மட்டும் இல்லாம என்ன கேக்குறான்னா, சரி எங்கெல்லாம் வந்து எப்ப நீங்க நிலவுக்கு அழைச்சிட்டு போவீங்க அப்படின்னு வந்து சொல்லி கேக்குறா. அப்துல் கலாம் சொல்றாரு, 825 கிலோ எடையுள்ள ஆளில்லாத செயற்கைக்கோளை இந்தியா வந்து நிலவுக்கு அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. 825 கிலோ எடையுள்ள ஆளில்லாத செயற்கைக்கோளை இந்தியா வந்து நிலாவுக்கு அமைச்சிருக்கு. அடுத்தடுத்த ஆண்டுகள் வந்து வந்து என்ன பண்ணுவோம்னா ஏவூர்திகள்ல மனிதர்களையும் நிலவுக்கு நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாரு. எனவே நிலவுக்கு செல்றதுக்கு நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. சந்திராயன் 2, நம்ம வந்து சந்திராயன் 1 அமிச்சோம், 2 அமிச்சோம், இப்ப 3 வந்து அமைச்சிருக்கோம். 3 வந்து என்னன்னா மூணுமே அமைச்சிருக்கோம். சாரி, லேண்டர், ஆர்பிட்டர், ரோவர் அப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயம் சொல்லுவாங்க. சந்திராயன் 3ல வந்து என்னன்னா ஆர்பிட்டர் அனுப்பல, சந்திராயன் 2ல தான் அமைச்சதே வந்து ஒர்க்ல தான் இருக்கு. அதனால சந்திராயன் 3ல பாத்தீங்கன்னா லேண்டர், ரோவர் அப்படின்னு சொல்லிட்டு 2 அமைச்சிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா லேண்ட் ஆகுறதுக்கு யூஸ் பண்றதுதான் லேண்டர். அதாவது சந்திராயன்னா சந்திரன் அப்படின்ற பேர் தான் நம்ம சந்திராயன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அந்த சந்திரன்ல வந்து என்னன்னா மூணுல போய் இறங்குது. மூணுல போய் இறங்குறதுக்கு லேண்டர் தேவை. அதுக்கப்புறமா என்னன்னா அந்த நிலா இருக்குல்ல, நிலாவில ஆராய்ச்சி எல்லாம் மேற்கொள்றதுக்கு ரோவர் அப்படின்ற ஒண்ணு தேவை. ரோவர் அப்படின்றது என்னன்னா ரோபோட் மாதிரி தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம இப்போ அமைச்சிருக்கோம். அது வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இந்தியா வந்து அமைச்சிருக்கு. இப்ப வந்து என்னன்னா நிலாவுக்கு செல்லலாம். அடுத்தது யார் கேட்கிறா பாருங்க, பாத்திமா அப்படின்ற பொண்ணு கேட்கிறா. நிலாவுக்கு செல்லலாம் என்றால் சூரியனுக்கும் கூட செல்ல முடியுமா ஐயா? நிலாவுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, அப்படின்னா சூரியனுக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திமா அப்படின்ற பொண்ணு கேட்கிறா. அப்துல் கலாம் சொல்றாரு பாருங்க, சூரியன் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கு. நிலா வந்து என்னன்னா சூரியனுடைய ஒளியை வச்சுதான் நிலா வந்து ஒளி விடுது. ஆனா என்னது, சூரியன் அப்படின்றது தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதோட ஒளியும் வெப்பத்தையும் வெளியிட்டு கொண்டே இருக்கு. அதனால அந்த வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு என்னன்னா இன்றைய சூழல்ல நம்மளுக்கு கவசம்லாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு.
அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, வருங்காலத்தில் அதிகபட்ச வெப்பத்தை தாங்கும் கருவிகள் வந்து கண்டறியப்படலாம். இனி வர காலத்துல என்னன்னா அதிகபட்ச வெப்பம் இருக்குல்ல, அதை தாங்குற அளவுக்கு என்னன்னா கருவிகள் வந்து என்னன்னா பின்னாடி கண்டுபிடிக்கலாம். அப்போ வந்து என்னன்னா மனிதன் வந்து என்ன பண்ணலாம், சூரியனையும் கூட வந்து என்னன்னா சென்றடைஞ்சு பார்க்கலாம், ஆய்வு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படின்னா என்னது, வெப்பத்தை தாங்குற கருவிகள் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா சூரியனை கூட நம்ம போய் ஆய்வு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாரு. அடுத்தது பாருங்க, இளம்பிறை அப்படின்றவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஐயா உலகின் முதல் விஞ்ஞானியாக யாரை கூறலாம் சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து கேக்குறான். உலகத்திலே முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, அறிவியலின் அடிப்படை என்னன்னா கேள்வி கேட்கிற மனப்பான்மை தான். அறிவியலோட அடிப்படையே என்ன அப்படின்னா கேள்வி கேட்கணும். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அறிவியல் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்வது எல்லாம் இந்த கேள்வி கேட்கும் திறனால் தான். ஒரு விஷயத்த கேள்வி கேட்டாதான் என்னன்னா அதுக்கு பதில் கிடைக்கும். அதனால அறிவியல் அப்படின்றது கேள்வி கேட்கிற திறனாலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கு, இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்கு, இனிமே வந்து வளரவும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. குழந்தைகள் கேள்விகளுக்கு தான் வந்து என்னன்னா முடிவே இல்லை. குழந்தைங்க கேட்கிற கேள்விகளுக்கு தான் முடிவே இல்லை. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். ஒவ்வொரு கேள்வி கேட்கிற குழந்தையும் விஞ்ஞானி தான் அப்படின்னு சொல்றாங்க. எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த உலகத்தோட முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்றாரு. குழந்தைகள் தான் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கேள்வி கேட்க மனப்பான்மை அவங்க தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் கூட வந்து என்னன்னா கேள்வி கேட்கறதுக்கு வந்து என்ன தயங்குவோம். ஆனா குழந்தைகள் கேள்வி கேட்கறதுக்கு சுத்தமா தயங்க மாட்டாங்க. அதனால வந்து இப்படி சொல்றாரு. கவியமுதன் என்ன கேட்கிறாரு பாருங்க, நாங்கள் தான் முதல் விஞ்ஞானிகளா? அப்படி என்றால் வளரும் இந்தியாவுக்காக எங்கள் பங்கு என்னவாக இருக்க வேண்டும் ஐயா? நாங்க தான் முதல் விஞ்ஞானிகளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு, அப்படின்னா இந்த இந்தியா வந்து வளர்றதுக்காக நாங்க என்ன பங்கு வந்து வகிக்கணும் இதுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, மாணவர்களாகிய நீங்கள் வருங்காலத்தில் எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றாலும் அதில் உயர்ந்த குறிக்கோளை மனத்தில் கொள்ளுங்கள். மாணவர்களாகிய நீங்கள் என்ன பண்ணுங்க, வருங்காலத்துல எந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்க போய் கத்துக்கிட்டாலும் அதுல வந்து ஒரு உயர்ந்த குறிக்கோளை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த குறிக்கோளுக்கான அறிவையும் அனுபவத்தையும் சேகரித்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த குறிக்கோளுக்கு இப்போ நம்ம ஒரு குறிக்கோள் வேணும், அந்த குறிக்கோள் வந்து நம்ம அடையணும் அப்படின்னா அந்த குறிக்கோள் அடையறதுக்கான அறிவை வந்து சேர்த்துக்கோங்க, அனுபவத்தையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கடின உழைப்பால என்ன பண்ணுங்க, நீங்க வெற்றியை பெறுங்க அப்படின்னு சொல்றாரு. உங்கள் வெற்றி வந்து என்னன்னா இந்தியாவின் வெற்றிக்கும் வந்து உதவும். ஏன்னா என்னன்னா இந்தியாவோட வெற்றி அப்படின்றது என்னது, ஒவ்வொரு இந்தியரோட வெற்றி தான் இந்தியாவோட வெற்றி. எல்லா இந்தியருக்கும் வெற்றி பெற்றா இந்தியா வந்து தன்னால வெற்றி அடைஞ்சிடும். அதனால வந்து இப்படி சொல்றாரு. கடைசியில ஒரு பொண்ணு கேக்குறா, வெண்பா, வெற்றி அடையும் வழி எது ஐயா, எப்படி வந்து வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா.
வெற்றி அடையும் வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்டிருக்கா. அப்துல் கலாம் என்ன சொல்றாரு பாருங்க, 2 வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனிங்கள். உங்களை அறிவை வளர்க்குற மாதிரி அதாவது பேச்சு யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்களோட பேச்செல்லாம் கவனிங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது பாருங்க, வியர்வை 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 அப்படின்னா என்னது? ரெண்டாவதா நீங்க உழைக்கணும். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா உழைக்கணும். அப்பதான் வந்து என்னன்னா நம்ம வந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. நன்றி குழந்தைகளே என்றபடி திரையில் அப்துல் கலாம் கையசைத்து மெல்ல மறைகிறார். மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். உடனே வந்து என்னன்னா நன்றி குழந்தைகளே அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் வந்து திரையிலிருந்து மறைகிறாரு. மாணவர்கள்லாம் வியந்தபடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அரங்க பொறுப்பாளர் என்ன கேட்கிறாருன்னா, என்ன மாணவர்களே, அப்துல் கலாம் ஐயாவிடம் இருந்து உங்கள் வந்து என்னன்னா எல்லா வினாக்களுக்கும் வந்து விடை கிடைச்சிருச்சா, மகிழ்ச்சி தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. மாணவர்களும் என்னன்னா மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மாணவ மாணவியர் புத்தொளி பெற்றவர்களாக அரங்கை விட்டு என்னன்னா வெளியேறாங்க. எல்லாரும் என்னன்னா அப்துல் கலாம் அவர்களோட பேசின சந்தோஷத்துல சந்தோஷமா வந்து என்னன்னா அரங்கை விட்டு வெளியேறி போறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதோட வந்து என்னன்னா இந்த லெசன் வந்து முடியுது. இந்த லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா அப்துல் கலாமோட நேரடியான உரையாடல், நேர்காணல் இது வந்து நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து வேற வீடியோல பார்க்கலாம். Thank you.